மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மாமல்லபுரத்தில் நாளை மறுநாள் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்காக மாநாட்டு திடலில் 80 அடி நீளம், 50 அடி அகலத்தில் பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டு மின் விளக்குகள் பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் தடுப்பு வேலிகள், மாநாட்டில் கலந்து கொள்ளும் தொண்டர்கள் அமர்வதற்கான ஏற்பாடுகள், அடிப்படை வசதிகள் போன்ற பணிகளும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. இந்த பணிகளை பாமக கௌரவ தலைவர் GK மணி, முன்னாள் நடுவண் அமைச்சர் AK மூர்த்தி, வன்னியர் சங்க மாநில செயலாளர்கள் திருக்கச்சூர் ஆறுமுகம், வைத்தி உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர்.
இந்த மாநாட்டு பணிகள் இன்னைக்கு 80 விழுக்காடு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு மேடை பார்க்குறீங்க, மேடை போய் விளக்கெல்லாம் போட்டாச்சு, கொடியெல்லாம் கட்டியாச்சு. மிக முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக, தமிழ்நாட்டில் ஒரு திருப்பு முனை உண்டாக்குகிற மாநாடாக, மக்கள் மனதை மாற்றம் ஏற்படுத்துகிற ஒரு மாநாடாக அமைய இருக்குது.
மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதற்கான முயற்சி எடுக்கிறோம். இந்த கஞ்சாவை ஒழிப்பதற்கான ஒரு நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இப்படி ஏராளமான கோரிக்கைகளை வைத்து 12 ஆண்டுகள் கழித்து இப்போ இந்த மாநாட்டை நடத்துகிறோம். இருசக்கர வாகனங்கள் இந்த மாநாட்டிற்கு அனுமதி கிடையாது. டிராக்டர் அல்லது டெம்போ டிராவலர், டெம்போ போன்ற வாகனங்களில் பயணிகள் வரக்கூடாது, அந்த தொடர் வரக்கூடாது. அனைவரும் வேனு, பஸ்ஸு, கார் இதில் தான் வர வேண்டும் என்ற கட்டுப்பாடு காவல்துறை சொல்லியிருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளை முழுமையாக நம்முடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
விருத்தாச்சலம் அருகே உள்ள வயலூரில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் பாமகவினர் வீடு வீடாக சென்று துண்டறிக்கைகளை வழங்கி மாநாட்டில் குடும்பத்துடன் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தனர். இதேபோல் திட்டக்குடி பகுதியில் வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் சிங்காரவேல் தலைமையில் பாமக இளைஞர் சங்க செயலாளர் சுரேஷ் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தார். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பகுதியில் உழவர் பேரியக்க துணை செயலாளர் வேணு பாஸ்கரன் வீதி வீதியாக சென்று வணிகர்களை சந்தித்து மாமல்லபுரம் மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தார்.
அனைத்து வர்த்தகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த வேண்டுகோள் நோட்டீஸுகளையும் அண்ணன் கொடுத்த அழைப்புதலையும் வழங்கி இந்த மகாநாட்டில் நீங்கள் குடும்பம் குடும்பமாக பங்கேற்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம்.
விருத்தாச்சலம் நகரம் வயலூர் கிராமத்தில் வீடு வீடாக சென்று மாநாட்டிற்கான அழைப்புதல் வழங்கி மக்களை ஒன்று திரட்டணும். மக்களும் வந்து வெகு விரைவாக நாங்கள் ஆர்வத்துடன் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று கூறினார்கள்.
தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக மற்றும் வன்னியர் சங்க ஆலோசனைக் கூட்டம் ஆடுதுறையில் பாமக மாவட்ட தலைவர் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாமக மாவட்ட செயலாளர் மா.க. ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் இருந்து மாமல்லபுரம் மாநாட்டில் 300க்கும் மேற்பட்ட ஊர்திகளில் பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு தஞ்சை மாவட்டத்திலிருந்து 300க்கும் மேற்பட்ட வாகனங்களில் செல்வதென முடிவெடுக்கப்பட்டது. பொது மக்களுக்கும் யாருக்கும் எவ்வித சின்ன இடையூறு கூட இல்லாமல் அவரவர்களும் அவருடைய கிராமத்திலிருந்து உணவுகளையும் தண்ணீரையும் எடுத்து பாதுகாப்பாக சென்று பாதுகாப்பாக வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மேலும் காவிரியில் நீர்த்திறப்பு காலம் நெருங்கி வரும் நிலையில் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஏரி, குளம், வாய்க்கால்களை உடனடியாக தூர்வார வேண்டும் என்றும் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.